அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இடையேயான சந்திப்பு அலாஸ்காவின் அன்கோரேஜ் நகரில் வரும் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடைபெறும் என்று வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியுள்ளது. சந்திப்பின் முக்கியத்துவம் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையேயான போர் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வரும் நிலையில் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முக்கிய பேச்சுவார்த்தைகள் இந்த சந்திப்பில் நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அலாஸ்காவை சந்திப்பு இடமாக தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் இது ரஷ்யாவுக்கு அருகாமையில் இருப்பதும் இரு நாடுகளுக்கு இடையேயான வரலாற்று தொடர்புகளும் என கூறப்படுகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழில் அமெரிக்கா ரஷ்யாவிடமிருந்து அலாஸ்காவை வாங்கியது குறிப்பிடத்தக்கது. பேச்சுவார்த்தையில் எதிர்பார்க்கப்படுபவை இந்த சந்திப்பில் உக்ரைனில் அனுமதி ஒப்பந்தம், இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகளை மேம்படுத்துவது, உலக பாதுகாப்பு விவரங்கள் மற்றும் பிற சர்வதேச பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி உக்ரைன் இல்லாமல் நடத்தப்படும் பேச்சுவார்த்தையால் அமைதி ஏற்படாது என்று தெரிவித்திருந்த நிலையில் வெள்ளை மாளிகை அதிகாரிகள் ஜெலன்ஸ்கியையும் பேச்சுவார்த்தையில் சேர்ப்பது குறித்து பரிசீலிப்பதாக கூறியுள்ளனர். இந்த சந்திப்பு இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகளை வலுப்படுத்துவதிலும் உலக பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதிலும் ஒரு திருப்பு முனையாக அமையும் என்று சர்வதேச அளவில் பலரும் ஆவலுடன் எதிர்பார்த்துள்ளனர்.